This video sponsored by Eduquest course.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to EduQuest, where learning is made just for you. At EduQuest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with EduQuest. Visit eduquest dot courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நாங்கள் தென்காசியில் இருக்கிற இசக்கி மஹாலில் தான் எக்ஸ்போ வந்து போட்டிருக்காங்க. Four days, eleven twelve thirteen fourteenth. அதில் நாங்கள் ஃபஸ்ட்டு டேவே நாங்கள் போயிட்டோம். நிறையா ஸ்டால் வந்து போட்டிருக்காங்க. அமேசிங், சூப்பராக இருக்குது. பாவூர்சத்திரம், தென்காசி, சுரண்டை அது சுற்றுப்புற பகுதியில் இருக்கிற எல்லாருமே பார்த்திங்கன்னா ஸ்டால் வந்து போட்டிருக்காங்க. நான் ஸ்டார்டிங்கே என்னால் வீடியோ வந்து எடுக்க முடியலை. இந்த வீடியோ பார்த்திங்கன்னா இதில் காமிச்சிருக்க பிக்கு என்ன அப்படின்னா, ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு நம்ம என்னெல்லாம் கொடுக்க போகிறோமோ சீர்வரிசை அது எல்லாமே இதில் வந்து ஒரு காம்போவாக கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டே நான் வந்து காட்டியிருப்பேன். ஐம்பதாயிரம், ஒன்றரை லட்சம், அறுபதாயிரம் அந்த மாதிரி பேக்கில் வந்து ஒரு ஆஃபர் வந்து போட்டிருக்காங்க. சூப்பராக இருக்குது, எல்லாமே அமேசிங், செமையாக இருக்குது. அதுவும் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்சத்துக்கு வந்து எல்லாமே காமிச்சிருந்தாங்க. வீட்டுக்கு தேவையான பொருள், இப்போ வந்து ஒரு பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்தா அவங்களுக்கு வீட்டுக்கு என்னெல்லாம் நம்ம சீர் கொடுப்போமோ அது எல்லாமே இந்த காம்போவில் வந்து இன்க்ளூட் ஆகிருக்கு. ஸோ விசிட் பண்ணுறவங்க பண்ணிக்கலாம். தென்காசி வாய்க்காப்பாலம் இசக்கி மஹாலில் தான் இந்த எக்ஸ்போ வந்து போட்டிருக்காங்க. ஃபோர் டேஸ் தான். ஸோ பார்க்காதவங்க போயிட்டு பார்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி என்னுடைய பசங்களோட சேர்ந்து இந்த எக்ஸ்போக்கு வந்து போனோம். ஸ்டால் வந்து நிறையா போட்டிருந்தாங்க. ரொம்பவே எல்லாமே பிடிச்சிருந்துச்சு. இது கல்யாண சீர்வரிசை, கட்டில், மெத்தை, பீரோ, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், அதே மாதிரி வீட்டுக்கு தேவையான சீர்வரிசை பொருட்கள் எல்லாமே இதில் இருக்குது. ஸோ என் பசங்க ரொம்பவே ஜாலியாக இருந்தாங்க. அதே மாதிரி பசங்க பண்ணுற அட்டகாசத்தை கூட அவங்க வந்து எதுவுமே சொல்லிக்கிறல. கஸ்டமராக அவ்வளவு சூப்பராக அப்ரோச் பண்ணுறாங்க. நல்லாவே இருக்குது, எல்லாமே சூப்பராக இருக்குது. அதை பார்த்துட்டு நிறையா கூட்டம் வந்து வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. பசங்களுக்கு பார்த்திங்கன்னா ஸ்கூல்லே இருந்து டிக்கெட் கொடுத்துறதுனால அவங்களுக்கு ஃப்ரீ தான். ஸோ பெரியவங்களுக்கு தான் டிக்கெட் வந்து கொடுக்குறாங்க. அதுவும் ஒரு டிக்கெட்டு ஃபிஃப்டி ருபீஸ் தான்.
ஸ்டாலில் வந்து இதெல்லாம் சுற்றி பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. ஃபைனலாக பார்த்திங்கன்னா பசங்க வந்து விளையாடுறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா இந்த பாத்திரம் four thousand four four hundred. இது வந்து துட்டுப்பானை அப்படின்ட்டு சொல்லுவாங்க. எல்லாமே பாத்திரம் வந்து அழகாக இருக்குது. இந்த காம்போவில் வந்து எல்லாமே பிளாஸ்டிக் கூட இதில் வந்து அடங்கியிருக்கு. டிவி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷினு, நல்லா சோஃபா செட்டு வந்து கொடுத்துருக்காங்க. செமையாக இருக்குது. அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ஸ்டாலுக்கு வந்து நாங்கள் வந்து போகிறோம். மேரேஜ் ஃபங்க்ஷன்லாம் நடக்கும். ஸோ அதில் தான் இந்த எக்ஸ்போ வந்து போட்டிருக்காங்க. மே வீட்டுக்கு தேவையான சோஃபா செட்டு, டைனிங் டேபிளு, ஆஃபீஸ்க்கு தேவையான ஃபர்னிச்சர், அதே மாதிரி ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாமே இருக்குது. எல்லாமே வுட்டிலே வந்து செஞ்சுருக்காங்க. குவாலிட்டியாகவும் இருக்குது. நம்ம புது வீடு வந்து கட்டியிருந்தோம் அப்படின்னா அதுக்கு தேவையான எல்லா திங்ஸு, ஃபர்னிச்சர் ஐட்டம்ஸ் வந்து இங்கே வந்து வாங்கிடலாம். அதே மாதிரி பீரோ பார்த்திங்கன்னா அதுவும் வுட்டில் தான் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் தான் நாங்கள் வந்து கிளம்பி போனோம். தென்காசியில் தான். ஸோ பக்கத்தில் இருக்கிறதுனால ஆட்டோவிலே போயிட்டு வந்தாச்சு. எல்லா ஃபர்னிச்சர் எல்லா திங்ஸும் பாதிக்கு பாதி விலை தான். எல்லாமே குவாலிட்டியாக இருக்குது. ஃபோர் டேஸ் தான் இந்த வந்து எக்ஸ்போ வந்து போட்டிருக்காங்க. இது கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக எல்லாமே சேல் ஆகும். பசங்களை கூப்பிட்டு போனதுனால ரொம்பவே அட்டகாசம் பண்ணிட்டாங்க. ஏன் தான் போனோம் அப்படின்ட்டு ஆயிட்டு. ஏன்னா அவ்வளவு ஜாலியாகவும் அவங்க வந்து இருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஓப்பனாக தான் இருக்குது. ஒரு இதில் டோர் வந்து வச்சுருக்காங்க. இது ஃபோர் தௌசண்ட் தான். இதில் பாதிக்கு பாதி ரேட்டு தான் நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ட்ரெஸ்ஸிங் டேபிள் அவ்வளோ நீட்டாக இருந்துச்சு. ஃபினிஷிங்கும் சூப்பராக இருந்துச்சு. இந்த சோஃபா செட்டும் சூப்பராக இருக்கும். நிறையா கலர் கலராக நம்மளுக்கு இருந்துச்சு. இது வந்து சேர் டைப்பு தான். நம்ம கால் நீட்டி கூட நம்ம இருந்துக்கலாம் சாஞ்சு. அந்த காலத்தில் நம்ம யூஸ் பண்ண மாதிரி நம்ம சாஞ்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் எல்லாமே இருக்குது. அதே மாதிரி மிரர் வாஷ் பேசின் பக்கத்தில் வைக்கிறது எல்லாமே இருந்துச்சு. வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளுமே இருந்துச்சு. அந்த நைட்டு ஃபுல்லாக நல்லா சுற்றி அடித்தாச்சு. அதே மாதிரி ஜிம்முக்கு நம்ம போகிறோம் பார்த்திங்களா, வீட்டில் இருந்தே ஒர்க் அவுட் பண்ணுற மாதிரி, வாக் பண்ணுற மாதிரி எல்லாமே இருக்குது. எல்லாமே சேல் பண்ணுறதுக்கு தான் அதில் வச்சுருந்தாங்க. அடுத்து ரொம்பவே பிடிச்சது இதுதான். என் பசங்க இது வந்து வேணும் அப்படின்ட்டு சொல்லி வாங்கிட்டாங்க. இது ஒன்று பார்த்திங்கன்னா டூ ஹண்ட்ரட் அதிகமாக தான். ஒன் ஃபிஃப்டி ஒன் தேர்ட்டிக்கு தான் வெளியிலே விற்கிறாங்க. ஸோ இந்த எக்ஸ்போனால் ரேட்டு வந்து அதிகமாக தெரிஞ்சுது. அதே மாதிரி எல்லா பக்கமும் சுற்றி அடித்தாச்சு. சூப்பராக இருந்துச்சு. ஒவ்வொரு பிளேஸும் அவ்வளவு சூப்பராக இருந்துச்சு. அடுத்து இது வந்து வேணும் அப்படின்ட்டு பசங்க கேட்டாங்க. ரொம்ப நாளாக நான் எதிர்பார்த்தேன், அது வந்து வாங்கியாச்சு. அடுத்து இப்படி ஒவ்வொரு ஸ்டால் வந்து போட்டிருந்தாங்க. அடுத்து ரொம்பவே பசங்களுக்கு பிடிச்சது இதுதான். எதுனா ஜுராசிக் பார்க்கு. பசங்க வந்து இது பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. இது வந்து கரண்ட்டு மூலமாக தான் கொடுத்துருக்காங்க, நிஜத்தில் இல்லை, நிஜத்தில் கண்டிப்பாக கிடையாது. நான் சின்ன வயசில் இருக்கும்போது ஜுராசிக் பார்க்குன்னு ஒரு ஃபிலிம் வந்து பார்த்தேன். அதில் தான் இந்த மாதிரி பார்த்துருக்கேன். அதே மாதிரி இது பக்கத்தில் போகும்போது சவுண்டு வந்து ரொம்பவே கொடுக்குது. அடுத்து பசங்களுக்கு பிடிச்ச ஏரியாவுக்கு வந்தாச்சு. ஸ்னோ வேர்ல்டு, அடுத்து பேய் வீடு, மேஜிக் ஷோ பண்ணுறது, அடுத்து ஜம்பிங்கு, இந்த மாதிரி பிளேஸ்க்கெலாம் போயாச்சு. ஒவ்வொரு பிளேஸ்லேயும் பார்த்திங்கன்னா செப்பரேட்டாக அமௌண்ட்டு வந்து பே பண்ணுற மாதிரி தான் இருக்குது. எல்லா பக்கமும் சுற்றி அடித்தாச்சு. ஒட்டகத்தில் ஒரு வாக் பண்ணுற மாதிரி இருக்குது. அடுத்து ஹார்ஸ் ரைடு இந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ அதில் வந்து நாங்கள் போகலை, இதில் தான் பசங்க போனாங்க. இதில் வந்து பசங்க வந்து என்ஜாய் பண்ணாங்க. ஒரு பையன் பாப்பாவுக்கு வந்து செவன்ட்டி ருபீஸ் வந்து வாங்கிட்டாங்க. இது ஒவ்வொரு பார்ட்லேயும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரா செப்பரேட்டாக நம்ம வந்து அமௌண்ட்டு கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. ஸோ பசங்க ரொம்பவே என்ஜாய் பண்ணாங்க. பசங்க அந்த பக்கம் ஜாலியாக ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நாங்கள் ஒரு சைடு பாப்கார்ன் வந்து வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். ஃபைனலி பசங்க வந்து விளாண்ட பிறகு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்து ஜாலியாக சாப்பிட்டு வீட்டுக்கு வந்து கிளம்பியாச்சு. டைம் ஆயிட்டதுனால சூப்பராக இன்றைக்கி பசங்க என்ஜாய் பண்ணாங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.